அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இணைகிறார். வணக்கம் திரு ரவீந்திரன் துரைசாமி. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று அமித்ஷா மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். அதே நேரத்தில் அடுத்த முதலமைச்சராக அதிமுக கூட்டணியில் ஒருவர் இருப்பார் என்ற ஒரு பதிலை அவர் சொல்லியிருக்கிறார். இங்கே எடப்பாடி இல்லையா? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதிமுக முதல்வர் என்ற அடிப்படையில் அவர் எந்த தலைவர் பெயரையும் சொல்லவில்லை என்றால், இப்பொழுது தேர்தல் ஆணையத்தின் முன்பாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டது சரியா தவறா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதனை நீதிமன்றத்திற்கு அணுகி தேர்தல் ஆணையத்திற்கு அதை பற்றி முடிவு செய்வதற்கான அதிகாரம் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் கூறினார்கள். ஆனால் நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் அதை முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்று தன் தீர்ப்பை வழங்கிய சூழ்நிலையில் 4 வாரத்திற்குள் அதற்கான முடிவை தேர்தல் ஆணையம் கூற வேண்டும் என்பதையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றத்தை அணுகி தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட கோரினார். ஆனால் இன்று ஒரு 10 வாரமாகியும் அதற்கான முடிவுகள் எட்டப்படவில்லை. அதிமுக இரட்டை தலைமை ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கிவிட்டு பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டது சரியா தவறா என்ற கேள்வி தேர்தல் ஆணையத்திடம் நிலுவையில் உள்ளது. தேர்தல் ஆணையம் அது முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டதா இல்லையா என்பதை இன்னும் முடிவு செய்து அறிவிக்கப்படவில்லை. இந்த விஷயம் பெண்டிங்கில் இருப்பதன் சூழ்நிலையில்தான் அதிமுகவின் முதல்வர் யார் என்பதில் அதிமுக முடிவு செய்து கொள்ளலாம் என்ற கருத்தை அமித்ஷா கூறியுள்ளார். அது சரியான ஒரு கருத்து தான். ஒரு கூட்டணி கட்சியில் இவர்தான் முதல்வர் என்பதை அமித்ஷா கூற முடியாது. அது இபிஎஸ்ஆ செங்கோட்டையனா, யார் முதல்வராக வேட்பாளராக இருப்பது அந்த கட்சிக்கு லாபம், யார் முதல்வர் வேட்பாளராக இருப்பது அந்த கட்சி கூடுதல் வாக்குகளை பெறும் என்பதையெல்லாம் அந்த கட்சி தான் முடிவு செய்ய முடியும். அந்த கட்சியின் தலைவர்களும் அந்த கட்சியின் நிர்வாகிகளும் தான் முடிவு செய்வார்கள். அந்த அடிப்படையில் யார் முதல்வர் என்பதை அமித்ஷா சொல்லவில்லை. இதன் பொருள் எடப்பாடியை முதல்வராக நாங்கள் ஏற்கவில்லை என்றும் எடுத்துக்கொள்ள முடியாது. அதிமுக முதல்வர் யார் என்பதை, வேட்பாளர் யார் என்பதை அதிமுக முடிவு செய்ய முடியும் என்ற சரியான ஒரு பார்வையில் தான் அமித்ஷா கூறியிருக்கிறார். அதற்கு முக்கிய இன்னொரு காரணம், இரட்டை தலைமைப்பை பொதுச் செயலாளராக இபிஎஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டது சரியா தவறா என்பதை இன்னும் தேர்தல் ஆணையம் கூறவில்லை என்பதையும் நாம் பொருத்தி பார்க்க வேண்டும்.
இல்லை, பொதுவாக பாஜகவுடன் இணைபவர்கள் ஒரு வாஷிங் மிஷின் ஒரு பெரிய கருத்தை நிலவிட்டு வரோம். அப்போ இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல எடப்பாடியை பாஜக எந்த ஒரு இடத்துல வச்சிருக்காங்கன்றதை இப்போ நம்ம அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, எடப்பாடி அவர்கள் கீழே தள்ளிவிட்டார்கள் என்று கூற முடியாது. எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர் என்பதை அதிமுக தான் முடிவு செய்யும் என்ற கருத்தை தான் அவர்கள் கூறியிருக்கிறார்களே தவிர அதிமுகவில் யார் முதல்வர் வேட்பாளர் என்பதை கூட்டணி கட்சியான பாஜக கூற முடியாது. ஒரு விஷயம் பாஜக தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள், கூட்டணி ஆட்சிதான் என்று தெளிவிருக்கிறார்கள். இன்னும் அமித்ஷாவையும் ஒருபடி தாண்டி போய் பிரதமர் அலுவலகத்தில் மோடி அவர்கள் தெளிவாக பாஜக தலைவர், முக்கிய பாஜக தலைவரிடம் நாம் எடுத்த 11.4% வாக்கிற்கு இணையாக அதிமுகவிடமிருந்து இடங்களை பெற வேண்டும், சுமார் 60-65 இடங்களை பெற வேண்டும் என்று பிரதமர் மோடி தனக்கு நெருக்கமான பாஜக தலைவரிடம் கூறியிருக்கிறார் என்றும் தெரிய வருகிறது. ஸோ இந்த இடத்திற்குள் கூட்டணி ஆட்சி என்ற அடிப்படையைத்தான் அமித்ஷா இன்று கூறியிருக்கிறார். சீட் ஷேரிங் என்பது இன்னொரு ஆஸ்பெக்ட். அதிலும் எடப்பாடி மிகப்பெரிய நெருக்கடியை, இதுவரை பாஜகவிடம் சந்திக்காத நெருக்கடியை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்றே நான் கருதுகிறேன். ஏற்கனவே பாமகவோடு
அந்த வகையில் பார்க்கும்போது இந்த முருக பக்தர் மாநாடுக்கு அப்புறமா முன்னாள் அமைச்சர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஜெயலலிதா குறித்தும் அண்ணா குறித்தும் பேசியதற்கு என்ன நடந்தது என்பதை எடப்பாடி செய்தான்றதை எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கு அமித்ஷா இந்த ஒரு கருத்தை சொல்லும்பொழுது இதிலிருந்து கூட்டணி விலகி வர்றதுக்கு அதிமுக முயற்சிக்குமா?
அதிமுகவை பொறுத்தவரையில் எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting capacity இல்லை, அவரால் எந்த பலனும் இல்லை என்று அவருக்கு எதிராக அறிக்கை விட்டு தேமுதிகவும் புதிய தமிழகமும் கூட்டணியை விட்டு வெளியேறிய சூழ்நிலையில் அவரிடம் பிஜேபி அணியில் அவர் டெல்லி சென்று சேரும் போது இருந்த ஒரே கட்சி அவருடைய செல்லப்பிள்ளையான எஸ்டிபிஐ முபாரக் மட்டுமே. திண்டுக்கல்லில் போட்டியிட்ட, ரெட்டையில் போட்டியிட்ட முபாரக் மட்டுமே அவருடைய ஒரே கூட்டணி கட்சி தலைவராக இருந்தார். அந்த சூழ்நிலையில் 2024 மக்களவைத் தேர்தலில் விளவங்கோடு தொகுதியில் டெபாசிட் இழந்து 4வது இடம், அதுவும் நாம் தமிழர் கட்சிக்கு கீழே போன நிலையில், புதுச்சேரியில் நாம் தமிழருக்கு கீழே 4வது இடம் போன நிலையில், நெல்லை, தேனி, ராமநாதபுரம் போன்ற இடங்களில் டெபாசிட் இழந்த நிலையில், கோயம்புத்தூர், நீலகிரி, வேலூர், தென் சென்னை, மத்திய சென்னை போன்ற தொகுதிகளில் மூன்றாவது இடம் போன நிலையில்
இல்லை, ஆனாலும் அடுத்த முதலமைச்சர் யார் என்ற ஒரு போட்டி வரும்போது மக்கள் கருத்து கணிப்புல எடப்பாடி தானே ரெண்டாவதா இருக்காரு.
மக்கள் கருத்து கணிப்பை போடுங்க, ரிசல்ட் ஆன இதுதாங்க உண்மை. இப்போ இந்த மக்கள் கருத்து கணிப்பு இது இப்போ இதெல்லாம் 1000 பேர் போடலாங்க. நான் ஒரு கருத்து கணிப்பை போடுறேன், நீங்க ஒரு கருத்து கணிப்பை போடலாம். இதெல்லாம் மோசடி கருத்து கணிப்புகள் தான் நாட்டுல நிறைய வந்துட்டு, அதை வச்சு என்ன சொல்ல முடியும்? 1000 கருத்து கணிப்பு 1000 விதமா வரும். இது ரெட்டிகள்ங்கிறவன் சீமான் தான் பெரிய தலைவர்னு கருத்து கணிப்பு போடுறான், அதை எடுத்துட்டு நம்ம பேச முடியுமா? சீமான் எடுத்த 8.2 தான் பேச முடியும். அதே மாதிரி எடப்பாடி எடுத்த 11.4ஐயும் அண்ணாமலை தலைமையில் எடுத்த 11.4 எடப்பாடி எடுத்த 19.4 தான் நம்ம பேச முடியும். தேர்தல் ஆணையம் புள்ளி விவரத்தை வச்சுதான் பேச முடியுமே தவிர கருத்து கணிப்பு எல்லாம் குப்பை. 1000 பத்திரிகை 1000 விதமா போடலாம். எவ்வளவு கருத்து கணிப்புகள் மோசடியாகவும் பொய்யாகவும் ஆகியிருக்கின்றன என்பது நமக்கு தெரியும். எனவே தேர்தல் ஆணைய புள்ளி விவரப்படி அதிமுக பல இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில 11.4% அண்ணாமலை எடுத்த வாக்குக்கு ஏற்ப 60-65 இடங்கள் வேணும் என்பதுதான் பிரதமர் மோடியின் விருப்பம். அதை எப்படி எடப்பாடி பழனிசாமி எதிர்கொள்ளப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
தொலைபேசி வாயிலாக கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.